Second ரவுண்டில் ஃபஸ்ட்டு மேட்சாக THANJOOR NEMMELIPATTI. Nemmelipatti bowling, THANJOOR batting. ஸ்ட்ரைக்கில் மணிமாறன், பவுலிங் எண்டில் சூர்யா. இதோ ஃபஸ்ட் பால். ஃபஸ்ட் பால் அங்கே ஒரு சிங்கிளாக உமேஷ் விரட்டி வந்துக்கிட்டு இருக்காரு. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு மிஸ்ஃபீல்டு ஆகிடுச்சு. பந்து எடுத்து அடிக்க
ஒரு ரன்.
இரண்டு இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே. செகண்ட் பால், ஓ நல்ல பந்து வீச்சு இங்கே. அடுத்ததாக ஸ்ட்ரைக்கில் ராம். அடுத்த பந்து அங்கே ஒரு சின்ன ஒரு நிக்கு இருந்துச்சு. சந்தோஷ் அவரால் எடுத்து எறியப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ஓட்டங்கள்.
அடுத்த பந்து தூக்கி அடிச்சிருக்காரு அங்கே ஃபீல்டர் உமேஷ். எடுத்து எறியப்பட்டு அங்கே ஓ பவுலர் ஒரு சின்ன ஒரு மிஸ் பண்ணியிருக்காரு. மீண்டும் அடித்திருக்கார் இங்கே விக்கி. ஃபீல்டர் விக்கி எடுத்து எறியப்பட்டு பேக்கப். ஆட்டுக்கெல்லாம் சேரம் விரைவாக போயிட்டாரு. ராம் டு சூர்யா. ஆ சுற்றில நல்லா அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வச்சுருக்காங்க. அங்கே எடுத்து எறியப்பட்டு நல்ல ஒரு கீப்பிங்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் இவ்வித விக்கெட் இழப்பின்றி எட்டு ஓட்டங்கள் தாஞ்சூர். அடுத்த பவுலர் உமேஷ். உமேஷ் டு ராம். அங்கே பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஆகாஷ் இருக்காரு. ஆகா அங்கே ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டு. மிஸ்ஃபீல்டில் வந்துட்டு பவுண்ட்ரி வந்துருச்சு.
ஓ,
அடுத்த பந்து உமேஷ் டு ராம். நல்லது ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு.
நல்லா பேஸ் அண்ட் ஸ்பீடில் வந்துச்சு. அடுத்த பந்து நல்லா மருகி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விக்கி இருக்காப்புல. விக்கி அடிச்சு எறியப்பட்டு இங்கே இரண்டு ஓட்டங்கள்.
இரண்டு ஓட்டங்கள்.
உமேஷ் டு ராம். அங்கே பேட்டில் அடித்து கால் அடிச்சோம்னா ஒரு ஒரு ரன் ஓடிட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
ஸ்ட்ரைக்லேயே அந்த மணிமாறன் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. உமேஷ் டு மணிமாறன். அங்கே தட்டி விட்டுருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் விரட்டி வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் அங்கேருந்து எறியப்பட்டு கீப்பர் ரெண்டில் நல்ல த்ரோ. இரண்டு ஓட்டங்கள். நல்லா ஃபாஸ்ட்டாக பொறுக்கி பொறுக்கி எடுத்துகிட்டே இருக்காங்க தாஞ்சூர்.
இரண்டு ஓட்டங்கள்.
ஆகா, சிறப்பாக கட் பண்ணிவிட்டார். பின்னாடியே அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்கார், தெரியப்பட்டு பரவாயில்ல, ஜெயராம் ஃபாஸ்ட்டாக தவ்வி பிடிச்சிட்டாரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளர் தடுத்தெடுப்பதற்குள் இரண்டு ஓட்டம்.
ரெண்டு ஓட்டங்கள்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை
இரண்டு ஓவர் முடிவுற்ற நிலையில் எவ்வித விக்கெட் இழப்பின்றி பத்தொம்பது ஓட்டங்கள் தாஞ்சூர். ஃபஸ்ட்டு இன்னிங்ஸோட கடைசி ஓவர் போட கீர்த்தி வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் Thanjavur Ram. Last over, first one. திரும்பினாரு, படலை, dot பால்.
சிறந்த முறையில் போடப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன். ஆஹா, நல்லா அடிச்சாப்புல ராம்.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு
அங்கே ஃபீல்டர் உமேஷ், சின்னதொரு ஒரு மிஸ்ஃபீல்டு அங்கே எடுத்து ஏறியப்பட்டு.
இல்லை. அங்கு ஒரு தடுப்பாளர் தடுத்தெடுப்பதற்குள் இரண்டு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன்,
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
நல்ல பேசன். நெக்ஸ்ட் ஒன், சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு, ஏதோ பால் தெரியலை.
வானூரை ரிவர்ஸ் தூக்கும் முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளர் கேட்சை போட்டு விக்கெட் என்ற முறையில் தனது அடுத்த விக்கெட்டினை விட்டுக் கொடுத்து செல்கின்றனர்.
அங்கே ஃபீல்டர் கேட்ச், விக்கெட். விக்கெட் என்ற முறையில் வெளில போகிறார் ராம். நல்லா ஆடிக்கொண்டிருந்த பேட்ஸ்மேன் தாஞ்சூர் ராம் கொஞ்சம் வெளில போகிறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன்
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
அங்கே நிற்க வச்சு ஓடினாங்க,
அம்பேரின் கவனத்திற்கு.
விக்கெட். அடுத்த பேட்ஸ்மேன் மோகன் அடிச்சிருக்காரு, அங்கே ஆளே இல்லை,
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஃபோர்.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க தாஞ்சூர். இருபத்தி ஏழு டார்கெட் ஃப்ரம் நெம்மேலிப்பட்டி. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஓவர் முக்கியமாக இருக்க போகுது. மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் சூர்யா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Sanjay. First over first one. First பாலே அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கீப்பர் விரட்டி போனார். நல்ல டேக்கன், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட். விக்கெட் என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டை இழக்கின்றனர் நெம்மேலிப்பட்டி அணியின்.
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட பாசிட்டிவான ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு சஞ்சய். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா சந்தோஷ். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட்டோட கான்ஃபிடண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பவுலர். செகண்ட் பாலை சந்தோஷ் அங்கே சிக்ஸாக மாற்றிருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் வானூரை அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஹியூஜ் ஒன்னை மாற்றிருக்காரு சந்தோஷ்.
தனது
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையை மறித்து கொடுத்துருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு.
தனது அணிக்காக மீண்டும் மீண்டும் தனது மட்டை வீச்சு பணியினை நேர்த்தியாக
உள்ளே வந்தார் ரெண்டு பாலில் குயிக்கராக பத்து ரன்னை கொண்டு வந்துட்டாரு சந்தோஷ். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பிகைண்ட் ஸ்டம்பில் இதுவும் பவுண்டரி போகுமான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்டான ஃபீல்டிங், பட் பாலை தட்டி விட்டு வெளில போனார்னு நினைக்கிறேன். மூன்று ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த சூர்யா அவர் மீட் பண்ணுறார். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளரை தடுத்தெடுப்பதற்குள்
சின்ன மிஸ் ஃபீல்டு நடக்க அதை பயன்படுத்தி ஓட்டாங்க ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்.
ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சானு பார்த்தா பவுலர் விக்கெட் கேட்டிருக்காரு. ஆனால் சேர்ந்து பிடிச்சிட்டாங்க.
கேட்ச் கேட்ச் என்ற முறையில் தனது இரண்டாவது விக்கெட்டினை இழக்கின்றனர் தாஞ்சு நெம்மேலிப்பட்டி அணியினர்.
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க நெம்மேலிப்பட்டி, ரெண்டு விக்கெட்டை இழந்து. ரெண்டாவது ஓவர் போட சாய். ரிமைனிங் இருக்க பன்னெண்டு பாலுக்கு பதிமூணு ரன் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாலே லோ கேப்டா போட்டிருக்காரு, சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சாய்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து காப்பாளர் கையில்
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் நிற்க இருந்துச்சு, விக்கெட் எடுத்திருக்காரு.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் தனது அடுத்த
மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க நெம்மேலிப்பட்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஆகாஷ். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை மட்டைக்கு அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப்,
சிறந்த முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளர் தடுத்து
ஒரு ரன் ஓடிடுவாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்தாரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து மட்டை
எக்ஸலண்டான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் குத்தி டிவேட் ஆகும். நல்லா ஃபீல்டிங், தெளிவாக பாலை பிடிச்சிருக்காரு.
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
இந்த பால் ரன். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால் ஓவர்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
இரண்டு ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு
எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஃபர்ஸ்ட் ஓவர் பதினாலு போன நிலமையில ரெண்டாவது ஓவரை நல்லா போட்டிருக்காரு, பிடிச்சி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் ஷாய். அவங்க பக்கமாக மேட்சை சாய்ச்சி கொடுத்துருக்காரு தாஞ்சூர் பக்கமாக.
பதினாறு ஓட்டங்கள்.
மூணாவது ஓவர் போட ராம். ஆறு பாலுக்கு பதினொன்று. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் கேப்பில் போகுது.
போன ஓவர் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டை விட்டு பிடிக்க பார்த்தாரு. லக்கிலி இங்கே பவுண்ட்ரி போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
நான்கு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு உமேஷ்.
சிறந்தது நான்கு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்ப தெளிவாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து டாட் பால் Dot ball.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராம். பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி அங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டத்திற்கான வாய்ப்பு,
அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க.
இரண்டு ஓட்டம்.
ரிமினி இருக்க மூணு பாலுக்கு அஞ்சு. பாலோட ஃபோர்த் ஒன் வெள்ளைக்கு போய் அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிட்டாரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா செக் பண்ணி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே மூணாவது ரன்னுக்கான ட்ரை ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த பால் மூணு ரன் ஓட்டாங்க.
இரண்டு ஓட்டம்.
ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு ரெண்டு. ஃபிஃப்த் ஒன் பேட்டில் பட்டு ஓடி இருக்காரு. அங்கே விக்கெட்டாகவும் மாற்றிட்டாங்க. விக்கெட்.
விக்கெட். சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து காப்பாளரின் சிறிது தடுமாற்றத்தினால் நெம்மேலிப்பட்டி அணியினர் தனது வெற்றினை பதிவு செய்ய.